Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான காமெடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ஹாசினியும் சங்கரபாண்டியும் பிச்சு உதறிட்டாங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சங்கரபாண்டி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் வந்து அந்த நெல்லிக்கனியை வந்து எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க கடையில் வாங்கிட்டு வந்த சாதா கனியை வந்து எடுத்து மாற்றிடலான்னு சொல்லிட்டு சாமி ரூம் பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க. சித்தப்பா உங்களுக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து கேட்குறாங்க ஹாசினி. நீங்கள் அந்த நெல்லிக்கனி எடுக்கலான்னு வந்திருக்கீங்களா? என்னம்மா நானே வந்து பக்தி மயமாக வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அந்த மாயாஜி கூட பழகி பழகி எனக்கும் வந்து சாமி கும்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. நீ சொல்கிறதெல்லாம் வெளியாள் யாராவது நம்புவாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லு உன்னோட பர்ஃபார்மன்ஸ் நாடகத்தை எல்லாத்தையும் என்கிட்ட காட்டாதங்கிற மாதிரி ஹாசினி கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சோன்னே எனக்கு தெரிஞ்சு நீ 100% வந்து ஏதாவது ஒன்று மாற்ற தான் வந்திருப்ப, கரெக்டாக சொல்லுதே, இதைக்கிட்ட சமாளிக்க முடியாது, சரி நம்ம மாட்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க தாரா ரூம் கிட்ட. ஹாசினி வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போகிறாங்க. அப்பாடா ஹாசினி திருப்பியும் கீழே இறங்கி வரமாட்டா, அதுக்குள்ளே நம்ம போய் மாற்றிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு திருப்பி வந்து சாமி ரூம்குள்ளே வந்து போயிட்டாங்க. சாமியே நல்ல வழி காட்டுப்பான்னு சொல்லி மாற்றலான்னு வரப்ப பார்வதி வந்துடுறாங்க. பார்வதி வந்தோடனே, சங்கரபாண்டி சாமி ரூமில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதாவது மாயா கூட பழகி பழகி எனக்கு சாமி கும்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. அப்படியா? எனக்கு என்னமோ நம்புற மாதிரி இல்லையே, என்னங்க யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, கடைசியில் வந்து யாருமே வந்து இங்கே வரமாட்டாங்க, இன்றைக்கின்னு பார்த்து வந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க மட்டும் போகிறாங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்வதி கரெக்டான சந்தர்ப்பமாக பார்த்து யாரும் வராதமாக நேரம் பார்த்து கடையில் வாங்கிட்டு வந்த நெல்லிக்கனியை அங்கே வச்சுட்டு அந்த ஸ்பெஷல் நெல்லிக்கனியை மித்ரா ரெடி பண்ணாங்களே அதை வந்து எடுத்துடுறாங்க. தாரா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. யாருமே வந்து பார்க்கவே இல்லை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் சீன்லாம். சிஸ்டர் இந்த நெல்லிக்கனியை நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் நல்லபடியாக இருக்கணும், கடைசியாக கொஞ்சோண்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் நானும் இருந்துப்பேன் சிஸ்டர், அதான் என்னோட ஆசையே அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியாடா ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த நெல்லிக்கனியை வந்து தாரா கையில் கொடுத்தோன்னே ரொம்பவே சந்தோஷமாக பேரானந்தமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தாரா. சாப்பிட்லான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மித்ரா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மித்ரா வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாரிக்கு வந்து நான் ஒரு பிரச்சனை வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன், அதனால் நிச்சயம் வந்து பாரு என்ன நடக்க போகுதுன்னு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தாரா வந்து கேட்கும்போது, தாரா சித்தர் வந்தாரா? ஆமாம் வந்தார். சித்தர் வந்து ஒரு நெல்லிக்கனி கொடுத்தாரா? இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம தாரா. உடனே வந்து சித்தர் கொடுத்தது சாதா நெல்லிக்கனி இல்லை ஸ்பெஷல் நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லி எப்படி உருவாக்குனாங்கன்னு எல்லா விவரத்தையும் சொல்லிடுறாங்க. சித்தர் எப்போதும் வந்து மாரிக்கு நன்மை தானே பண்ணியிருக்காரு, அப்படி இருக்கும்போது இது எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டியனை பார்த்து முறைச்சிக்கிட்டே கேட்குறாங்க. என்னது நம்ம கொண்டு வந்தது வேற நெல்லிக்கனியா, இது எப்படிரா வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. சிஸ்டர் இதெல்லாம் உங்களுக்கு தெரியல, அவள் அந்த பாலை வச்சு என்னமோ மாயாஜாலம் மூலியமாக பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் சித்தர் வந்து இது மாதிரிலாம் செய்ய வாய்ப்பே இல்லை, அதுதான் எனக்கு குழப்புது. சித்தர் உருவத்தில் வந்தது வேறு யாரும் இல்லை, நான் தான் மாரியை வந்து அமுச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த நெல்லிக்கனியை கொடுத்துட்டு போனேன். நீங்கள் வேற நல்ல வேளை எனக்கு ஃபோன் அடித்து என்னை காப்பாற்றுறீங்க. அதை கடைசியில் சங்கரபாண்டி வந்து கெடுத்து விட்டதே அவன் தான். கிளாஸை தட்டி விட்டு மாறி சாப்பிடும்போது அதை தடுத்து, அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேருந்து அந்த சாதா நெல்லிக்கனியை வந்து வச்சுட்டு ஸ்பெஷல் நெல்லிக்கனியை கொண்டு வந்ததை எனக்கு வந்து சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான். நான் வந்து சாப்பிட்லான் இருக்கிறப்ப தான் நீ ஃபோன் பண்ண. அச்சச்சோ என்னது, நான் ஒரு சூப்பரான திட்டத்தை போட்டு வந்தா இவன் எதுவுமே இல்லாமல் வந்து 10 பைசா செலவில் வந்து அவன் தடுத்து நிப்பாட்டிட்டான். முதல்ல எங்கே எடுத்தானோ அதை முதல்ல வைக்க சொல்லு, அவனை சும்மாவே இருக்க சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. டேய் கிட்ட வாடா, என்னை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கலாம்னு நினச்சியா? மித்ரா இது மாதிரிலாம் திட்டம் போட்டாங்கன்னு எனக்கு என்ன தெரியும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் வந்து அந்த நெல்லிக்கனியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். இப்போ என்ன மரியாதையாக அந்த இருக்கிற இடத்துலையே வந்து நெல்லிக்கனியை வச்சுட்டு இங்கே வந்துடுற, இல்லைன்னு வச்சுக்கேன் அவன் வந்து கண்ணா நான் வந்து நம்ம சங்கரபாண்டியை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நல்லது செஞ்சால் கூட இதுக்கு வந்து ஒத்துக்கலை, என்ன பண்ணுறது, எண்ணம் போல் தானே வாழ்க்கைங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு வந்து வெளியில் வந்து பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் ஹாலில் தான் இருக்குது. இப்போ போய் நான் மட்டும் நெல்லிக்கனியை மாற்றுறதை மட்டும் பார்த்தாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், தர்ம அடி அடிப்பாங்க. சரி நைட்டு வந்து எப்படி இருந்தாலும் மாற்றுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. என்னடா மாற்றிட்டியா? ஏன் சிஸ்டர் எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, நைட்டுக்குள்ளே நீ மாற்றலைன்னு வச்சுக்கியே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே ஒரு போர்வையை போர்த்திக்கிட்டு மாடிப்படியிலேருந்து சங்கரபாண்டி வந்து பொறுமையாக நிதானமாக வந்து வராங்க. அந்த நெல்லிக்கனி எப்படி இருந்தாலும் மாற்றணும்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து சாமி ரூம்குள்ளே போகிறதுக்குள்ளே ஆசினி வந்து பார்த்துட்றாங்க. மாடிப்படியில் நின்றுக்கிட்டு சூர்யா மாமா, பார்வதி, மாரி எல்லாரும் ஓடிவாங்க ஓடிவாங்கங்கிற மாதிரி கத்துறாங்க. ஐயையோ மாற்றுறதுக்குள்ளேயே வந்து இப்படியெல்லாம் நடக்குதே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோபாக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு தான் வந்து எல்லாருமே இறங்கி வராங்க. என்ன ஆச்சு? சோபாக்கு பின்னாடி ஒருத்தன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக வரான்? அவன் நெல்லிக்கனியை எடுக்கிறதுக்கு கூட வந்திருக்கலாம்ல, அவனை நம்ம சும்மா விடக்கூடாது. நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். சூர்யா மாமா அவன் போரியை பொத்திக்கிட்டு இருக்கான், அவன் என்னென்ன வச்சிருப்பான்னு தெரியாது. அட பாவி, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு நெல்லிக்கனி தான், சத்தம் போடாமல் மாற்றிட்டு வந்திருப்பேன். அதை விட்டுட்டு இல்லாத பொருளெல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்லி ஆஸ்னி வந்து ரொம்ப வந்து சீனை வந்து பெருசாக்கிட்டே போகிறாளே. மாமா இருங்க, நான் வந்து ஸ்பெஷலான பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஸ்பெஷலான பொருளாக என்னத்தை எடுத்துகிட்டு வர போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பெரிய பெரிய உருட்டுக்கட்டையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. என்னது இவ்வளோ பெரிய உருட்டுக்கட்டையா? பார்த்துக்க சங்கரபாணி, இன்னைக்கு என்னமோ ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிற மாதிரி அவர் வந்து காமெடியாக வந்து வச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் சூர்யா தான் ஃபஸ்ட்டு போகிறாங்க. மாமா நில்லுங்க மாமா, எதுவாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு பாதி எனக்கு பாதி சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சொல்கிற ஆசினி, சரி வா போவோன்னு சொல்லி தைரியமாக வந்து ரெண்டு பேரும் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னது இவ்வளோ அடிச்சும் வந்து அவன் ஐயோ அம்மான்னு கத்த கூட மாட்டேங்கிறான்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதி, ஸ்ரீஜா, மாரி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க.
மாமா நம்ம அடிக்கிறது சரியில்லையா, இல்லை இவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கானா தெரியலையே அப்படின்னு சொல்ல மாதிரி கத்துனா கண்டுபிடிச்சிருவாங்க, நெல்லிக்கனியை மாற்றுற வரைக்கும் நம்ம கத்தவே கூடாதுன்னு சொல்லி வாய்க்குள்ளே வந்து போர்வையை வச்சுக்கிட்டு செமையாக காமெடியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இனிமேல் தாங்க முடியாது, மாடிக்கு ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து பேசுகிறாங்க. முதல்ல வந்து போர்வையை எடுத்துகிட்டு வந்து பார்ப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஏதுன்னு பேசிக்கலான்னு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது போல இருக்குது. சங்கரபாண்டி தப்பிச்சு ஓடுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மாடிக்கு வந்து வேக வேகமாக ஓடி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற சோபாக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னடா அது மாடிக்கு வேக வேகமாக ஓடுவோன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அவங்க மொட்டை மாடிக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கேப்பில் வந்து நம்ம கரெக்டாக வந்து கீழே இறங்கி நெல்லிக்கனியை மாற்றிடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. சங்கரபாண்டி சாமி ரூம்குள்ளே வந்து போயிட்டு அப்படியே மித்ரா ரெடி பண்ண நெல்லிக்கனியை அங்கே வச்சுட்டு கடையில் வாங்கின நெல்லிக்கனியை இவங்க கையில் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் போகலான்ட்டு இருக்கிறப்ப திருப்பியும் வந்து எந்த இடத்துல வந்து ஹாசினி வந்து முத முதல்ல பார்த்தாங்களோ ஒட்டுமொத்த குடும்பமும் இவன் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான், இவனை விடக்கூடாது மாமா, இவனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வாசல் வரைக்கும் போயிடுறாங்க. போனால் கதவு பூட்டி இருக்கு, சாவி இல்லையே, இதை நான் யோசிக்காமல் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப திருப்பி வந்து டிஷ்ஷும் டிஷ்ஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அட்டகாசமான காமெடி சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது, அடி வாங்குறதுக்கு கத்திடுவோன்னு சொல்லி அப்படியே நிப்பாட்டுங்க மாப்பிள்ளன்னு சொல்லி பின்னாடி வந்து திரும்புகிறாங்க. நீங்களா நீங்களாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. நான் தான். ஏன் நீங்கள் அடிக்கிறப்ப கத்தவே இல்லை? இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கத்த முடியாத அளவுக்கு அடித்தாங்க, இப்போ மட்டும் பேசுகிறீங்க, எனக்கு என்னமோ சம்திங் தப்பாக இருக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஹாசினி. எதனால இங்கே வந்தீங்க? நான் வந்து ஆவி பிடிக்கலான்னு வந்தேன், ஆனால் அதுக்குன்னு இவன் என்னென்னமோ வந்து சொல்லிட்டா, திடீர்னு வேற கட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அதுக்கு எதுக்கு மாடிக்கு போனீங்க, கீழே திரும்பி வந்தீங்க, ஐயோ உங்களை பார்த்து நான் பயந்து ஓடிக்கிட்டு இருந்தேன்ப்பா, என்ன செய்யணும்னே தெரியாமல், அதுக்கு போய் இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கட்டையை தூக்கி வந்து சூர்யா வந்து சங்கரபாண்டி காலிலேயே வந்து போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம ஹாசினி மட்டும் எனக்கு என்னமோ வேறு ஏதோ சந்தேகம் இருக்குது, நீங்கள் அந்த நெல்லிக்கனிக்காக தானே வந்தீங்க, ஏமா சும்மானு இருமா, நீ வேறு எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. ஹாசினி கிட்ட வந்து பேசும்போது அடி கொஞ்சம் பலமான்னு கேட்குறாங்க. ஆமாம்மா நீ அடித்ததெல்லாம் வந்து மெது மெதுன்னு இருந்துச்சு, போமா உன் வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி ஹாசினி வந்து நக்கல் அடித்து பேசினோன்னே இவ கண்டிப்பாக வந்து போன ஜென்மத்தில் வந்து போலீஸாக தான் இருந்திருப்பாங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து தாரா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. இங்கே எவ்வளோ சவுண்டெல்லாம் கேட்டிருக்கு, சிஸ்டர் மாட்டுக்கு அமைதியாக இருக்காங்களேங்கிற மாதிரி சொல்லிட்டு மாற்றி வச்சுட்டேன் சிஸ்டர், நான் கொஞ்சம் நேரம் தூங்குறேன், உண்டியல் சத்தம்லாம் கேட்குது சிஸ்டர்னோடனே சரி தூங்கப்போ, அதாவது ஆறுதலுக்கு ஏதாவது பேசுகிறாளான்னு பாரு, நம்ம மாட்டுக்கும் வந்து போயிருக்கணும், தேவையில்லாமல் ஆசைப்பட்டது கடைசியில் இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி சங்கரபாண்டி தூங்குறதுக்காக மாடிக்கு போகிறாங்க.